ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான தந்தை பேரருள் திரு ரட்சகர் அவர்களே, கடலூர் முதுநகர் பங்கு தந்தை அருள் பணி பாஸ்கல் ராஜடிகளார் அவர்களே, இந்த திருப்பலியில் பங்கெடுக்கின்ற அருள் சகோதரிகளே, பாசமான நம்பிக்கையாளர்களே, குழந்தைகளே, ஒவ்வொரு திருப்பலியும் நம்மை உருமாற்ற வேண்டும். ஏனென்று கேட்டால் ஒவ்வொரு திருப்பலியும் ஒரு கிறிஸ்மஸ். கிறிஸ்மஸ் ஆண்டவரின் பிறப்பை கொண்டாடுகின்றது. திருப்பலியில ஆண்டவர் பலிபீடத்தின் மீது பிறக்கிறார். அப்பத்தை ரசத்தை கொண்டு வருகிறோம், அதிலே நாம் இருக்கிறோம். அங்கே குருவானவர் ஜெபிக்கின்ற போது அந்த அப்பமும் ரசமும் ஆண்டவருடைய உடலாகவும் இரத்தமாகவும் மாறுகின்றது. எனவே ஒவ்வொரு திருப்பலியும் ஒரு கிறிஸ்மஸ் என்று நாம் சொல்ல வேண்டும். திருவருகை காலம் முடிந்து கிறிஸ்து பிறப்பு காலம் அதுவும் இன்றோடு நிறைவு பெறுகின்றது. இந்த சமயத்தில் நாம் மீண்டும் நினைத்து பார்க்க வேண்டும், ஆண்டவரின் பிறப்பை கொண்டாடினேன், உண்மையாகவே என்னுடைய வாழ்வு உருமாற்றம் பெற்றுவிட்டதா என்று நாம் எல்லாரும் கேட்டு பார்க்க வேண்டும். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவராம்? திருமுழுக்கு பெருவிழாவன்று, ஆண்டவரின் திருமுழுக்கை கொண்டாடுகின்ற அன்று இன்றைக்கு சொல்லப்படுகிறது பாருங்கள். ஆறுதல் கூறுங்கள், என் மக்களுக்கு கனிமொழி கூறுங்கள் என்கிறார் உங்கள் கடவுள். இஸ்ராயேல் மக்கள் அடிமைகளாக இருக்கிறார்கள். இனி வாழ்வு உண்டா, எல்லாம் பொய்த்து போய்விட்டதா என்றெல்லாம் நினைக்கிற மக்களுக்கு இந்த ஆறுதலின் செய்தி. என்ன செய்தி? மீண்டும் நீங்கள் உங்கள் தாய்நாட்டுக்கு போவீர்கள், எருசலேமுக்கு போவீர்கள். அழிந்து போன அந்த எருசலேம் தேவாலயம் கட்டியெழுப்பப்படும். நமக்கு அந்த செய்தி எப்படி வருகிறது? இந்த உலகத்துல எவ்வளோ கஷ்டப்பட்டோம், ஒரு நல்ல வாழ்வு இந்த உலகத்துல இருக்காதா அப்படின்னு நம்ம கேட்போம். அப்போ வந்து ஆண்டவர், இல்லை, உனக்கு ஒரு மகிழ்வான எதிர்காலம் இந்த உலகத்திலேயே உண்டு, அதை தாண்டி உனக்காக விண்ணகம் காத்திருக்கிறது என்று ஆண்டவர் சொல்வார். இந்த ஆண்டு எதிர்நோக்கின் ஆண்டு. நாம் எல்லாரும் விண்ணகம் உண்டு.
இந்த உலகத்திலேயே கூட நல்ல நாட்கள் உண்டு என்று காத்திருக்கின்ற ஒரு ஆண்டாக திருத்தந்தை அறிவித்திருக்கிறார். எனவே மனம் தளராதீர்கள் பிரியமான சகோதர சகோதரிகளே. இறைவனுக்கு விருப்பம் இருந்தால் உடனடியாக உங்களை பிடித்திருக்கிற கவலை, நோய் தீரும். தீரவில்லை என்றால் கூட மகிழ்ச்சியோடு வாழ ஆற்றலை அருள்வார் நம்முடைய அன்பு தெய்வம். எனக்கு ரொம்ப பிடிச்சது பாருங்க, இன்றைய முதல் வாசகத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் ஆற்றலுடன் வருகிறார், ஆற்றலோடு ஆட்சி புரிய இருக்கிறார். இன்னைக்கு எவ்வளோ பேரு தாங்கள் பலசாலின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. உண்மையா வல்லமை மிக்கவர் யார்? நம்முடைய அற்புத குழந்தை இயேசு, ஆற்றல் மிக்கவர். அன்னைக்கு பன்னெண்டு வயசுல அவர் எருசலேம் தேவாலயத்துல ஞானிகளிடம் பேசியதை பார்த்து அப்பாவும் அம்மாவும் வியந்து போனார்கள். ஆற்றல் மிக்கவர், ஞானம் நிறைந்தவர். அதைத்தான் இன்றைக்கு முதல் வாசகத்திலும் கேட்கிறோம். ஆண்டவர் ஆற்றல் மிக்கவர். அதே சமயத்தில் பாருங்கள், ஆயனை போல் தம் மந்தையை மேய்ப்பார், ஆட்டுக்குட்டிகளை தம் கையால் ஒன்று சேர்ப்பார், அவற்றை தம் தோளில் தூக்கி சுமப்பார், சினையாடுகளை கவனத்துடன் நடத்தி செல்வார். ஆற்றல் ஒரு பக்கம், மென்மை கனிவு இன்னொரு பக்கம். அதுதான் நம்முடைய கடவுள். குழந்தை வடிவில் அவரை பார்க்கின்ற போது யாருக்குமே பயம் வேண்டாம். மென்மையான கடவுள் சினை ஆடுகளை பத்திரமாக தூக்கி நடத்துகின்ற ஆயனை போன்ற கடவுள். பாருங்கள், இந்த ஆண்டவரின் மென்மை கனிவு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் எல்லாம் வல்லவர் என்பது. எனவே பிரியமானவர்களே, பக்தர்களே, ஊடகத்தின் வழியாக இதை பார்க்கின்றவர்களே, கேட்கின்றவர்களே, எல்லாரும் நினைவு கொள்ளுங்கள், ஆண்டவர் மென்மையானவர், வல்லவர். நம் பாடலில் கூட பாடுகிறோமே, நல்லவர் வல்லவர். சில பேர் நல்லவரா இருக்கலாம், ஒண்ணுமே செய்ய முடியாதவங்களா இருக்கிறாங்க. சில பேர் ரொம்ப வல்லவரா இருக்கலாம், கெட்டவனா இருக்கிறாங்க. பாருங்க, நம் ஆண்டவர் வல்லவர், நல்லவர். அதை இன்றைக்கு நம்பி இன்றைக்கு இங்கே கூடியிருக்கிற உங்கள் நம்பிக்கை ஆழமாக்க வேண்டும். எங்கிட்ட கூட எங்க தங்கச்சி, எங்க அக்கா பிள்ளை எல்லாம் சொல்லிக்கிட்டே வந்தாங்க, எவ்வளோ மக்கள் வராங்க தெரியுமா, எவ்வளோ புதுமை நடக்குது தெரியுமா. நான் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டேன். என்ன சொன்னேன் தெரியுமா? இங்கே வருகின்றவர்களுடைய வாழ்க்கை மாற வேண்டும், நம்பிக்கை ஆழமாக வேண்டாம், அதுதான் மிகப்பெரிய புதுமை.
இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கு அந்த முதல் வாசகத்துல பாருங்கள், பள்ளத்தாக்கு எல்லாம் நிரப்பப்பட வேண்டும், மலை குன்று யாவும் தாழ்த்தப்பட வேண்டும், கோணலானது நேராக்கப்பட வேண்டும். உன் வாழ்க்கை கோணலா இருக்குப்பா, சிலது அடி பள்ளமா இருக்கு, சில திமிர் பிடிச்சி மலை மாதிரி இருக்குது. எல்லாம் சரியாக வேண்டாம். அந்த புதுமையை அற்புத குழந்தை இயேசு செய்ய வேண்டும் என்று நான் ஆசிக்கின்றேன். பாருங்கள், இன்றைக்கு ரெண்டாவது வாசகம் ஆண்டவருடைய திருமுழுக்கை நாம் நினைக்கிறோம். நம்முடைய திருமுழுக்கு நம்மை எப்படி உருமாற்றி இருக்கிறது? ஞானஸ்நானம் வாங்கினா அது மோட்சத்துக்கு போகிறதுக்கு டிக்கெட்டா? ஞானஸ்நானம் வாங்கிட்டு சிலுவையை போட்டுக்கிட்டு ஜெபமாலையை கையில் எடுத்துக்கிட்டு அநியாயம் பண்ணால், அக்கிரமம் பண்ணால், குடும்பத்தில் சந்தோஷமாக இல்லைன்னா, தாராளமாக இல்லைன்னா, சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால், மற்றவர்களை வெறுத்தால் நீ நிச்சயம் மோட்சம் போகவே முடியாது. திருமுழுக்கு பெற்றதற்கேற்ப நாம் வாழ வேண்டும். இன்றைக்கு பவுல் தீத்துக்கு எழுதிய திருமுகத்திலே சொல்லுகிறாரே பாருங்கள், கடவுளுடைய அருள் வெளிப்பட்டுள்ளது. குழந்தை இயேசு தம் அருளை காண்பிக்கிறார். எதற்காக? இறை பற்றின்மையை நாம் விட்டுவிட வேண்டும். பக்தியா இருக்கிறோமா? முதல்ல நம்ம கேட்கிற கேள்வி. அடுத்தது பாருங்க, உலகு சார்ந்த தீய நாட்டங்களையாம் மறுக்க வேண்டும். எல்லாரும் கண்டபடி வாழறாங்க, அப்படி நீ வாழாத. கடவுள் உன்னை பார்த்து கொண்டே இருக்கிறார். உலகு சார்ந்த தீய நாட்டங்களை நீ விட்டொழித்து விடு. தொடர்ந்து பாருங்க, கட்டுப்பாட்டுடனும் நேர்மையோடும் இறைப்பற்றோடும் நாம் வாழ வேண்டும். கட்டுப்பாடு இருக்குதா? ஆடு மாடு ஏதாவது ஒரு தீனியை கண்டா வேகமாக ஓடும். அதே போல சாப்பாடை கண்டா அது உன்னுடையது இல்லைன்னா நீ ஓடி சாப்பிட முடியுமா? முடியாது. கட்டுப்பாடு தேவை. இந்த நவீன உலகத்துல கட்டுப்பாடு இல்லாமல் பிள்ளைகள் வளர்க்கப்படுகின்றன. எது கேட்டாலும் பிள்ளைக்கு வாங்கி கொடுக்குறாங்க சில பேர். தாங்கள் கட்டுப்பாடாக இருப்பதில்லை, பிள்ளைகளை கட்டுப்பாட்டோடு வளர்ப்பதில்லை. பாருங்கள், கட்டுப்பாடு, நேர்மை. நேர்மை என்றால் என்ன? கடவுளுக்குரியது கடவுளுக்கு, செசாருக்குரியதை செசாருக்கு, யாருக்கும் அநியாயம் செய்யக்கூடாது. நேர்மையா வாழ வேண்டும். குழந்தை இயேசுவின் திருத்தலத்துக்கு வருகின்ற அத்தனை பேரும் நேர்மையாக வாழ வேண்டும். மீண்டும் சொல்லப்பட்டிருக்கிறது, இறைப்பற்றுடன் நாம் வாழ வேண்டும். பாருங்கள், நம்முடைய திருமுழுக்கு என்ன செய்ய வேண்டுமா? எல்லா நெறிகேடுகளிலிருந்தும் நம்மை மீட்டு நற்செயல்களில் ஆர்வம் உள்ள தமக்குரிய மக்களாக நாம் உருவாக்க வேண்டும். பாருங்க, எல்லா நெறிகேடையும் விட்டுவிட வேண்டும். எப்போ நல்லது செய்யலாம், யாருக்கு நல்லது செய்யலாம்னு காத்திருக்கணுமா? நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒவ்வொரு நாளும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு நான் யாருக்கு என்ன நல்லது செய்தேன். சும்மா சொல்லாதீங்க, நானே பரதேசி ஏழை, நான் என்ன போய் நல்லது செய்ய முடியும்? மற்றவர்களோடு அன்பாக பேச முடியும் அல்லவா? மனமொடிந்திருக்கிற இரு ஒருவருக்கு ஃபோன் போட்டு உற்சாகப்படுத்தலாம் அல்லவா? முதிர்ந்த ஒரு உறவினரை போய் பார்த்து ஆறுதல் சொல்லலாம் இல்லையா? ஒரு நோயாளிக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யலாம் இல்லையா? நல்லது செய்யாத நாளே இருக்கக்கூடாது. நல்லது செய்ய ஆர்வம் உள்ளவர்கள் தான் திருமுழுக்கு பெற்றவர்கள். பாருங்க, இன்னும் பாருங்க, இன்னைக்கு கடவுள் வந்து நம் மீது இரக்கப்பட்டு தான் நம்ம இந்த நிலையில வச்சிருக்கார். நான் இந்த நிலையில இருக்கேன்னா, நீங்க இன்னைக்கு கோயிலுக்கு வர முடியுதுன்னா கடவுளுடைய இரக்கம். எவ்வளோ பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்தவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இல்லை, இன்னும் உயிரா விட்டு வச்சிருக்கிறார். எதுக்காக பாருங்க, நாம் எல்லாரும் நல்ல மனிதர்களாக புது வாழ்வு வாழ நம்மை அழைத்திருக்கிறார் திருமுழுக்கின் வழி. இந்த நற்செய்தியில ஆண்டவரின் திருமுழுக்குக்கு வரும். பாவிகள் மனம் திரும்பி மன மாற்றத்தின் அடையாளமாக ஸ்நாபக அருளப்பரிடம் திருமுழுக்கு யோவானிடம் திருமுழுக்கு பெற்றார். இதுல ஆண்டவரும் இயேசுவும் அங்க போய் லைன்ல நிற்கிறார் பாரு. அவர் எந்த பாவமும் செய்யல, அவர் ஒன்றும் மனம் மாற வேண்டியில்லை. எதுக்காகன்னா, உங்களோடு நான் ஒன்றாக இருக்கிறேன். குழந்தையாக பிறந்தார், நம்மோடு ஒன்றாய் இருந்தார், தீவன தொட்டியிலே கிடத்தப்பட்டிருந்தார். பாருங்கள், அப்பத்தின் வீடு என்கின்ற பெத்லகேமிலே பிறந்தார். நான் உங்களோடு, நான் பாவம் செய்யல, நானும் லைன்ல நிற்கிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை. ஆண்டவருடைய தாட்சி, திருமுழுக்கு யோவானுடைய தாட்சி என்னை சிந்திக்க வைக்கிறது. இன்னைக்கு இங்கே இருக்கிற நீங்கள் கூட யார் யார்கிட்டயோ வந்து சண்டை போட்டு இருக்கிறீங்க. எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னா தாட்சி இல்லை.
நம்மகிட்ட இருக்கிறதெல்லாம் கடவுள் கொடுத்தது தானே, ஏன் வீண் பெருமை அடிக்கணும்? அவன் வந்து என்கிட்ட பேசட்டும், அவன் என்ன ரொம்ப பெரியவனா? அப்படி இருக்கலாமா? மனிதர்களை மதிக்க வேண்டுமே, கடவுளுடைய படைப்புகளை மதிக்க வேண்டுமே. தாட்சியோடு மனிதராய் பிறந்த, தாட்சியோடு பாவியைப் போல திருமுழுக்கு பெற்ற, என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், ஏனெனில் நான் கனிவும் மனத்தாட்சியும் உள்ளவன் என்று சொன்ன, குனிந்து அடிமையைப் போல சீடர்களுடைய பாதங்களை கழுவிய ஆண்டவருடைய கோயிலுக்கு வருகிறோம். அற்புத குழந்தை இயேசுவின் கோயிலுக்கு வந்துட்டு திமிரா இருக்கிறது, இருமாப்பா இருக்கிறது, யாரையும் மன்னிக்கிறது இல்லை, நீ பெரியவனா நான் பெரியவனா, ரெண்டில் ஒன்று பார்த்துருவோம் என்று நினைப்பது ஆண்டவருக்கு ஒவ்வாது. பிரியமானவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மொபைலை உருட்டிக்கிட்டே இருக்க மாட்டேன். மனிதர்கள் வந்தால் அவர்களை உற்று பார்ப்பேன், அவர்களோடு பேசுவேன், வாசல் வரை வந்து அவர்களை வழி அனுப்புவேன், என் வாழ்க்கையை மாற்றிக்கொள்வேன், எல்லாரையும் மதிப்பேன் என்று நீங்கள் உறுதி எடுக்க வேண்டும் பிரியமானவர்களே. அதுதான் இன்றைக்கு நிகழ்கின்ற மன மாற்றம். பாருங்கள், ஆண்டவருடைய தாழ்ச்சி பாருங்கள். திருமுழுக்கு பெற வேண்டியதில்லை பாருங்கள். யோவான் சொல்றார், எல்லாரும் அவர்தான் மெசியா நினைக்கிறாங்க, நான் மெசியா இல்லை, எனக்கு பின் வருகிறார், இதோ இறைவனின் செம்மறி. இவருடைய மிதியடியை, அவருடைய மிதியடியின் வாரை அவிழ்க்க கூட நான் தகுதியற்றவன். அவருடைய தாட்சி ஒரு பக்கம் பாருங்கள், இயேசுனுடைய தாட்சி இன்னொரு பக்கம். அவரை தாழ்த்தி கொள்கிறார். தந்தை சும்மா விடுவாரா? என் மகன் இங்கே இருக்கிற மற்றவர்களைப் போல பாவி அல்ல, இவர் என்னுடைய மகன். வானம் திறக்கின்றது, உன்னை தாழ்த்தி கொண்டால் வானம் திறக்கும். தூய ஆவி புறாவடிவிலே தோன்றி அவர் மீது இறங்கினார். அப்போது தந்தை கடவுள் அறிக்கையிடுகின்றார், என் அன்பார்ந்த மகன் நீயே, உன் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன். பாரு, என் அன்பார்ந்த மகன் நீயே. தம்மை தாழ்த்திய இறைவனை உயர்த்துகிறார். பிலிப்பியர் எழுதிய திருமுகம் இரண்டாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் தம்மையே தாழ்த்தினார், சிலுவை மரணம் மட்டும் தாழ்த்தினார்.
வெறுமையானார். ஆனால் கடவுள் அவரை எப்பெயருக்கும் மேலாக உயர்த்தினார். அதே போலத்தான் இவரே என் அன்பார்ந்த மகன், இவரில் பூரிப்படைகிறேன் என்று அங்கேயே உயர்த்துகிறாரே பாருங்கள். உன்னுடைய தாழ்ச்சி, உன்னுடைய கனிவு, உன்னுடைய அன்பான செயல்கள் நிச்சயமாக ஆண்டவரால் மதிக்கப்படும். அந்த விதவையின் தாழ்ச்சியை பாருங்கள், தாராளத்தை பாருங்கள். ஆண்டவர் அன்பு கூர்ந்தார். அந்த கனானேய பெண்ணின் நம்பிக்கையை பாருங்கள். ஆண்டவர் அவருடைய பெண்ணை குணப்படுத்தினார். தாட்சியோடு மன்றாடு, தாட்சியோடு நல்லது செய், ஒவ்வொரு நாளும் நல்லது செய், ஆண்டவரை பின்பற்று, உன் வாழ்வு மிளிரும். கடைசியா எனக்கு எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய செய்தி, எனக்கும் நானே சொல்லிக் கொள்ளுகின்ற செய்தி. அன்னைக்கு ஆண்டவர் திருமுழுக்கு பெற்ற போது ஜெபித்தார். ஒரு பக்கம் ஜெபத்தினுடைய முக்கியத்துவம் நமக்கு தெரிகிறது. ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும், அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இங்கே வந்திருக்கிற நம்ம எல்லாரை பற்றியும் இதே குரல் ஒலிக்க வேண்டும். என்ன குரல்? இதோ என் அன்பார்ந்த மகள், இதோ என் அன்பார்ந்த மகன். திருமுழுக்கு பெற்ற ஆண்டவரை பற்றி இந்த வார்த்தைகள் ஒலித்தன. அன்பார்ந்த மகன், அன்பார்ந்த மகள், அன்பார்ந்த சகோதரி, அன்பார்ந்த அருள் பணியாளர், இதோ என் அன்பார்ந்த ஆயர், இவரை குறித்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா இவர் ஜெபிக்கிறார், கனிவோடு இருக்கிறார், தாழ்ச்சியாக இருக்கிறார், ஒவ்வொரு நாளும் நல்லது செய்கிறார். எனவே இவரை குறித்து பூரிப்படைகிறேன் என்று கடவுள் சொல்ல வேண்டும். குறைந்தபட்சம் உங்க வீட்டார், சே எப்படி நல்ல அண்ணன் எனக்கு, நல்ல அக்கா, நல்ல பிள்ளைங்க, என் அன்பார்ந்த கணவர், இவரை குறித்து பூரிப்படைகிறேன். என் அன்பார்ந்த மனைவி, இவரை குறித்து பூரிப்படைகிறேன். என் அன்பார்ந்த பேத்தி, பேரன், இவனை குறித்து பூரிப்படைகிறேன். இப்படி சொல்லும் விதத்தில் வாழ வேண்டும். முடியுமா? முயற்சி எடுக்க வேண்டும் ஒரு பக்கம், ஆண்டவருடைய அருளை தேட வேண்டும் இன்னொரு பக்கம். முடியா முடியாதது எதுவுமே கிடையாது. அன்றைக்கு கருமையாயிருந்த பணத்தை சேர்த்த சக்கேயுவால் முடிந்தது. ஆண்டவர் அவருடைய பிரசன்னத்தை உணர்ந்தார் சக்கேயு. ஆண்டவருடைய பிரசன்னத்தை, ஆண்டவருடைய பிரசன்னத்துக்கு வந்துவிட்டீர்களா? சக்கேயு மாறினாரே, தாராளமாக மாறினாரே.
என் சொத்தில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், யாரையாவது ஏமாத்தி இருந்தா நான்கு மடங்காக கொடுக்கிறேன். நீ மாற முடியாதா? மாற முடியும். உங்களை குறித்து, என்னை குறித்து இந்த திருமுழுக்கை நாம் நினைத்து எல்லாரும் பூரிக்கும் விதத்திலே வாழ வேண்டுவோம். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா நமக்காக பரிந்து பேசுவாராக. ஆமென்.